Hi, welcome to the Positive Trendz Indian recipe. இன்றைக்கி பிரண்டை இட்லி பொடி தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இது இட்லி பொடிக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கு கூட இந்த பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரண்டை இட்லி பொடியை நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? பிரண்டை எடுத்துக்கோங்க. பிரண்டை வந்து இது வந்து அரை கிலோவுக்கு மேலேயே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் மேலே இருக்க இந்த நாரை ஸ்கின்னை வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஈஸியாக கத்திலே ஈஸியாக எடுக்க வந்துடும் நம்மளுக்கு. இந்த பிரண்டை இட்லி பவுடரை நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரண்டையிலையும் நம்ம இந்த ஸ்கின்னை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த அரை கிலோ இருக்கிற இந்த பிரண்டையை நம்ம ஸ்கின்னை எடுத்துட்டு காய வச்சுட்டு நம்மளுக்கு கிடைக்கிறது என்னவோ 100 கிராம் அளவுக்கு தான் கிடைக்கும். அதுவே அதிகம்தான். இதோட ஸ்கின் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், பொறுமையாக தான் பண்ணணும். ஆனால் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கும் போது, டைம் இருக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து சட்னி சாம்பாருக்கு பதிலாக இட்லிக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்கின் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. இதை வந்து நல்லா காய வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கழிவுகள் வந்து கிடச்சிருக்கு. இது வேஸ்ட்டு தான். நல்லா வெயில் அடிக்கும்போது இந்த மாதிரி பிரண்டை இட்லி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது இன்னும் ஒரு 2 நாளைக்கு நல்லா காய வச்சுக்கலாம் வெயிலில். பிரண்டையை நல்லா காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி பிரண்டை பொடி பண்ணுறதுக்கு எல்லா பொருட்களையும் வறுத்துக்கலாம். பச்சைக்கடலை பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க மிதமான சூட்டில். பச்சைக்கடலை பருப்பு வறுப்படுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பச்சைக்கடலை பருப்பை பாதி அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் வந்து அரை டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணணும். அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் வெள்ளை உளுந்து, இதுக்கு பதிலாக கருப்பு உளுந்து இருந்தால் கூட சேர்த்திக்கலாம். வெள்ளை உளுந்து வந்து 1 டேபிள் ஸ்பூன், துவரம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் மறுபடியும் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே. இந்த பொருட்கள் எல்லாமே வறுப்பட்டதுக்கப்புறமா மறுபடியும் இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி வித்தியாசமாக இட்லிக்கும் சாதத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிரண்டை வந்து காஞ்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை லோ ஃப்ளேமில் தான் வறுத்து எடுக்கணும். இந்த பிரண்டையையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பிரண்டையை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வெயிலில் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சனால லைட்டாக வறுப்பட்டால் மட்டும் போதும் நம்மளுக்கு. பிரண்டையும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. எல்லா பொருட்களும் ஓரளவுக்கு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதில் பெருங்காயத்தூளும் கல் உப்பும் சேர்த்து அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு வீட்லேயே நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். குவான்டிட்டி வந்து நான் கொஞ்சமாக இருக்கனால சின்ன மிக்சி ஜார்லேயே நான் வந்து போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். அதுதான் நல்லா ஃபைன் பவுடராக வந்து ஈஸியாக வேகமாக அரைச்சிடும். அதுக்காக ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்பீடு 1க்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பவுடர் வந்து நல்லா நைஸாக கிடைக்கும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வராது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மினி இட்லியும் இந்த பிரண்டை பொடியும் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பிரண்டை கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த pirandai idly podi recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian channel ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸ்களை மறக்காமல் சொல்லுங்கள். மறுபடியும் இதே மாதிரி வேறொரு சூப்பரான ரெசிபியோட மறுபடியும் பார்க்கலாம்.